Kovai Ramnagar பகுதியில் உள்ள தனியார் அரங்கில் கோவை மக்கள் சேவை மையம் சார்பில் சுயம் திட்டத்தின் கீழ் 200 ஏழை எளிய பெண்களுக்கு இலவச தையல் இயந்திரம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பாஜக தேசிய மகளிர் அணி தலைவரும் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினருமான வானதி சீனிவாசன் தலைமை வகித்து பெண்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கினார். இந்நிகழ்வில் தலைமை உரையாற்றிய வானதி சீனிவாசன் சுயம் திட்டத்தின் கீழ் பெண்களுக்கு இலவச தையல் பயிற்சி அளித்து வருவதாகவும் பின்னர் தையல் இயந்திரம் இலவசமாக வழங்கப்படுகிறது என தெரிவித்தார். தையல் இயந்திரத்தில் காலடி கொண்டே வேலை செய்தால் கையில் காசு வந்து கொண்டே இருக்கும் என கூறினார். கோவை, பொள்ளாச்சி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாகவும் தொடர்ந்து இத்திட்டத்தை செயல்படுத்துவோம் எனவும் கூறினார். உழைப்பு, விடாமுயற்சி இருந்தால் கீழே உள்ள அனைவரும் மேடை ஏறலாம் என்றார். தையல் இயந்திரம் பெறும் பெண்களுக்கு தையல் தெரியுமா, ஏழை எளியவர்களா என பார்த்துதான் தையல் இயந்திரத்தை வழங்குகிறோம் எனவும் இதன் மூலம் பெண்களின் தொழில் கனவை நிறைவேற்றி வருகிறோம் எனவும் கூறினார். நேர்மையான முறையில் வேலை செய்தால் உங்களை சுற்றி ஒரு பெரிய வட்டம் உருவாகும் என தெரிவித்த வானதி சீனிவாசன் மேற்கொண்டு தையல் பயிற்சி, அதில் ஏதாவது கூடுதல் பயிற்சிகள் தேவைப்பட்டால் சுயம் நிர்வாகிகளை தொடர்பு கொள்ளலாம் எனவும் கூறினார். சுய உதவி குழுக்களை ஆரம்பிக்க உள்ளதாகவும் அதன் மூலம் குறைந்தது 30,000 சம்பாதிக்கும் அளவிற்கு தங்களால் பெண்களை கொண்டு வர முடியும் என தெரிவித்தார். பாஜக அரசியல் கட்சி மட்டுமல்ல, மக்கள் சேவை என்பதுதான் இந்த அரசியல் கட்சியின் முக்கிய நோக்கம். உங்கள் பாஜகவில் இணைந்து கொள்ளுங்கள் எனவும் கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த வானதி சீனிவாசன் தெற்கு தொகுதியில் மக்களுக்கு அடிப்படை வசதிகளை ஒட்டி பல்வேறு பிரச்சனைகள் இருக்கின்றது. குறிப்பாக சாலை பிரச்சனை எங்கு சென்றாலும் அதை சொல்கிறார்கள் என கூறிய அவர், சமீபத்தில் கோவை வந்திருந்த முதல்வர் 200 கோடி ரூபாய் சாலைகளுக்காக கொடுக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார். அதை விரைவில் பெற்று இங்கு இருக்கக்கூடிய சாலை பணிகளை துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என இந்த மாநகராட்சி ஆணையாளருக்கு கோரிக்கை வைத்திருக்கிறேன் என்றார். ஆட்சியில் பங்கு, அதிகாரத்திலும் பங்கை பெரியசாமியின் கருத்து குறித்து பதிலளித்த வானதி சீனிவாசன், கடந்த சில காலமாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் நேரடியாக மாநில தலைவர்களோ அல்லது முக்கிய தலைவர்களோ இதை பற்றி பேசாமல் அவர்கள் கட்சியில் இருக்கின்ற அடுத்த கட்ட தலைவர்கள் இதை பற்றியெல்லாம் பேசி வருகிறார்கள் எனவும் அவர்களுக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதற்காக மரியாதைக்குரிய அமைச்சர் அந்த கருத்தை தெரிவித்திருக்கலாம் என்றார். பாரதிய ஜனதா கட்சி பொறுத்தவரை கூட்டணியில் இருப்பவர்கள் சில சமயம் தேர்தலிலோ அல்லது வெற்றியிலோ மிகப்பெரிய பங்களிக்காவிட்டாலும் கூட அரசாங்கத்திலேயே அவர்களுக்கு பங்கு கொடுத்து அவர்களையும் ஒரு அரசோடு இணைத்து ஒரு மிகப்பெரிய கூட்டணி என்ற போதும் அந்த அரசாங்கத்தில் கூட கூட்டணி கட்சிகள் ஒவ்வொருவருக்கும் பங்களிப்பை அவர்களையும் சேர்த்து அரசாங்கத்தை நடத்துவது என்பது பாஜகவின் வழக்கம் என்றார். இது மறைந்த முன்னாள் பிரதமர் வாஜ்பாய் காலத்தில் இருந்து பாஜக பின்பற்றிக் கொண்டிருக்கிறது எனவும் கூறினார். இன்று மகாராஷ்டிராவில் மிகப்பெரிய தேர்தல் வெற்றியை பெற்றிருக்கிறோம். அங்கு தனி பெரும்பான்மையில் இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு மாநிலத்தின் முதல்வர் பதவியை கொடுத்து அழகுபடுத்தியது பாஜக என்றும், திமுக கூட்டணியில் இருக்கின்ற கட்சிகள் அரசாங்கத்தில் பங்கு கேட்பது என்பது தவறே கிடையாது, அவர்களுக்கு உரிய அங்கீகாரமும் மரியாதையும் கொடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கருத்து என்றார்.
தவெக தலைவர் விஜய் தங்க மோதிரம் கொடுத்தது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்த வானதி சீனிவாசன், அரசியல் கட்சிகள் ஒவ்வொருவரும் அவர்கள் கட்சியில் இருக்கும் நிர்வாகிகளுக்கு பரிசளிப்பது என்பது வழக்கமாக வைத்திருக்கிறார்கள். அந்த வகையில் அவர் செய்திருக்கிறார் என்றார். ரஜினிகாந்த் சிறந்த நடிகர், சிறந்த பண்பாளர். அவருடைய ஒவ்வொரு கருத்துக்கும் நாங்கள் பதில் கொடுக்க வேண்டிய அவசியம் என்பது இல்லை எனவும் அவருடைய கருத்தை அவர் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்றார். சு. வெங்கடேசன் எம்பி மத்திய அரசாங்கத்தில் என்ன செய்தாலும் என்ன நல்ல காரியம் செய்தாலும் குறை கூறுவதை வழக்கமாக வைத்துள்ளார். ஆனால் நீங்கள் சொல்வது போல் மத்திய அரசின் பணிகளுக்கான தேர்வு இருந்தால் நிச்சயமாக அது பற்றி தகவல்களை மத்திய நிதியமைச்சரிடம் தெரிவிப்போம் என கூறினார். யானைகள் புத்துணர்வு முகாம் என்பது கோவில் யானைகளுக்காக நடத்தப்படுவது என்றார். காட்டு யானைகள் மனிதர்களுடைய வாழ்விடங்களுக்கு வருவது போன்ற நிகழ்வுகள் குறித்து குறிப்பிட்ட அவர், கோவை பகுதியிலும் அதிக பேர் பாதிக்கப்படுகின்றனர். இது தொடர்பாக விவசாயிகளின் கோரிக்கைகளை சம்பந்தப்பட்ட வனத்துறை அதிகாரிகளிடம் கடந்த மாதம் பேசியிருந்தேன் என கூறிய அவர், இதனை அறிவியல் பூர்வமாக பின்தொடர வேண்டும் என்பது முக்கியம். ஒரு பக்கம் யானை காரிடார்களுக்கு தனியாக வழி செய்கிறோம், அகழிகள் வெட்டுகிறோம். ஆனாலும் இப்போது மதுக்கரை அருகில் ரயில்வே துறை ட்ரோன் டெக்னாலஜி வாயிலாக யானைகள் பாதிப்பில்லாமல் செய்வதற்கு செய்கிறார்கள். மாநிலத்தின் வனத்துறையும் குறிப்பாக சென்சிட்டிவ் பகுதிகளை கண்டறிந்து புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வனவிலங்கு மனிதர்களுக்கு தீர்வு காண வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை என்றார். யானைகள் புத்துணர்வு முகாம் என்பது நடத்தப்படாமல் திமுக அரசு நிறுத்தி வைத்திருக்கிறது எனவும், கோவில் யானைகளுக்கு புத்துணர்வு முகாம் என்பது மிகச் சிறப்பான ஒரு திட்டம். அந்த யானைகளுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம், உடல் நலம் சார்ந்த பல்வேறு விஷயங்கள் அதில் இருக்கும் என்பதை குறிப்பிட்ட வானதி சீனிவாசன், கடந்த முறை ஆட்சியில் புத்துணர்வு முகாமில் நன்றாக இருந்தது, இதை வேண்டுமென்றே திமுக அரசாங்கம் நிறுத்தி வைத்திருக்கிறது என்றார். இதில் உள்நோக்கம் உள்ளது எனவும், அவர்களுக்கு கோவிலும் பிடிக்காது, கோவில் யானைகளும் பிடிக்காது, அதனால் அந்த புத்துணர்வு முகாமை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். கோவில் யானைகளுக்கு புத்துணர்வு முகாம் என்பது மீண்டும் நடத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தினார். வேட்டை தடுப்பு காவலர்கள் பிரச்சினை தொடர்பாக பேசிய வானதி சீனிவாசன், நிச்சயமாக வேட்டை தடுப்பு காவலர்களின் கோரிக்கை நியாயமான கோரிக்கை எனவும் இந்த கோரிக்கையை நானும் வலியுறுத்துவேன் என்றார். அமைச்சர் செந்தில் பாலாஜியின் பேச்சு குறித்து பேசுகையில், அவருடைய வழக்கு எந்த நிலையில் இருக்கின்றது என்பது அவர்களுடைய வழக்கறிஞர்களுக்கு தெரியும். மீடியாக்காரர்கள் சொல்வதை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவருடைய வழக்குகளை தெரிவதற்கு நான் அவரின் வழக்கறிஞர் அல்ல. ஒவ்வொருவரும் 10 தொகுதியை ஜெயிக்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு அரசியல் கட்சியும் வேலை செய்கிறது என்றார். 10 தொகுதியையும் 2026 தேசிய ஜனநாயக கூட்டணி வேண்டுமென்பதை அவர்கள் பார்க்கத்தான் போகிறார் என்றார். 2026 சட்டமன்ற தேர்தலில் இந்த 10 தொகுதிகள் எப்படி தேசிய ஜனநாயக கூட்டணி வென்றெடுக்கப் போகிறது என்பதை நீங்களும் பார்க்கத்தான் போகிறீர்கள். இந்த 10 தொகுதியை வென்றெடுப்பது என்ற இலக்கை வைத்து பாஜகவும் வேலை செய்து கொண்டிருக்கிறது. எந்த கூட்டணி, எந்த நேரத்தில், எந்த கட்சிகள் என்பதை எல்லாம் எங்களுடைய கட்சியின் தேசிய தலைமை முடிவெடுக்கும் என்றார்.